ettamil நேயர்களுக்கு வணக்கம். நான் கணேசன் உங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட். இதில் வந்து நீங்கள் என்னோடய வீடியோவில் கேட்ட சில கேள்விகளுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மந்த்லி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னால் கட்ட முடியும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் என் ஸ்கூல் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மா ஒரு வருஷத்துக்கான பிளான் பண்ணுறீங்கன்னா எஸ்ஐபியில் போடலாம், அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் இல்லை மணி மார்க்கெட் ஃபண்ட் எந்த ஒரு ஏஎம்சியில் வேணால் எடுத்துக்கலாம். அதில் சேர்த்து வச்சு அந்த year end next March April May அந்த மூணு மாதத்தில் எப்போ எடுக்கணுமோ பணத்தை வித்ட்ரா பண்ணி பே பண்ணலாம். எக்ஸிட் லோட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், இல்லை இருக்கா I think exit load is nil in money market and ultra short term. So தைரியமாக இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி சேர்த்து வச்சு பண்ணலாம். இது வந்து இன்னொரு நாலு வருஷம் கழித்து ஸ்கூல் சேர்க்க போகிறீங்க, இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா தாராளமாக சேர்த்து வச்சு எஸ்டபிள்யூபி மெத்தடில் வித்ட்ரா பண்ணி பண்ணலாம். நாலு வருஷம் இருக்குது, அஞ்சு வருஷம் இருக்குன்னும் போது ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் எஸ்ஐபி. ஸோ பேஸ்ட் ஆன் எவ்வளோ டைம் பீரியட், இயர்லி ஸ்கூல் ஃபீஸ்க்குனா என்ன கேட்டிங்கன்னா அடுத்த வருஷம் பே பண்ணோன்னா அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஒரு மணி மார்க்கெட். இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் நான் பணத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னா மேபி ஒரு பேலன்ஸ் அட்வான்டேஜ். இதையும் நீங்கள் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஓகே அப்படின்னா இது இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. எஸ்டபிள்யூபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நான் யார் மூலமாக பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க. எஸ்டபிள்யூபின்றது என்னென்னா, நீங்கள் ஆல்ரெடி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், ஸோ மியூச்சுவல் ஃபண்டுன்றது ஒன்று, அந்த மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமாக பணத்தை போட்டு அந்த பணத்தை எனக்கு regular returns, for example pension மாதிரி எனக்கு வேணும், ரெகுலராக எனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு ஏழு எட்டு percent with appreciation of value இதை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து mutual fund S W P option choose பண்ணலாம். ஸோ மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்டபிள்யூபி வந்து ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் போட்ட பணத்துலேருந்து எடுக்கிறதுக்கு பண்ணலாம். எஸ்டிபினா சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். மார்க்கெட் வாலட்டைலாக இருக்குது, லம்சம் நிறைய வச்சுருக்கேன் அப்படின்னா அதை போட்டுட்டு பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மந்த்லி, இப்போ லம்சமாக ஸ்மால் கேப்பில் போட முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க, ஒரு ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் பணத்தை அல்ட்ரா ஷார்ட் டேர்ம்லேயோ மணி மார்க்கெட் ஃபண்டில் போட்டுட்டு ரெகுலராக வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் வீக்லி பேசிஸ்லேயோ மந்த்லி பேசிஸ்லேயோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா ஸ்மால் கேப் ஃபண்டுக்கு வந்து சேரும். இது ஒரு ஆப்ஷன், இதுக்கு எஸ்டிபி யூஸ் பண்ணலாம். அண்ட் ஃபைனலி எஸ் எஸ்ஐபி எல்லாருக்குமே தெரியும், சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அது என்னென்னா மாதம் மாதம் ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருது. ஸோ எல்லாமே நீங்களே பண்ண முடியும். லம்சமாக முதல்ல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எந்த ஃபண்ட் ஹவுஸ், எந்த இல்லைனா கேம்ஸ் கார்வி போனீங்கன்னா எந்த ஃபண்டுன்னு சொன்னீங்கன்னா அவங்க கைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கூடவே எஸ்டபிள்யூபி ஃபார்ம் வாங்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஆன பிறகு எஸ்டபிள்யூபியில் விட்ராயல் பண்ணுறதுக்கு அந்த ஃபார்மை கொடுங்க. ஸோ that next ம நெக்ஸ்ட் மந்த்தோ எந்த டேட்டில் வேணுமோ அது ரெகுலராக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஹோப் இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் கிடச்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொருத்தர் வந்து என் ஏஜ் தேர்ட்டி ஃபோர், நான் வந்து இந்தந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். ஸோ கிட்டத்தட்ட அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது fifteen thousand five hundred rupees. Thirty four ஏஜ்லேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே எனக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகணும், நான் போடுற ஃபண்டு எனக்கு பத்துமா அப்படின்றது கேட்டிருக்காரு.
கரெக்டான ட்ராக்கில் போயிட்டுருக்கேன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க கரெக்டான ட்ராக்கு. பட் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும் போது என்னென்னா, நீங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியது, உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்தது, உங்களுக்கு பசங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவையான பணம், ஐ மீன் அவங்க படிப்புக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு தேவையான பணம் சேர்த்து வச்சுருக்கீங்களா, சேர்க்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்களா? உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுன்னு பேசும்போதும் ஆல்ரெடி வீடு வச்சுருக்கீங்கன்னா லோன் இஎம்ஐ போய் உங்களுக்கு மந்த்லி எக்ஸ்பென்ஸ் என்ன ஆகுது, ஐம்பது வயசு உங்களோட எக்ஸ்பென்ஸ் என்ன, அதுக்கான பணம் இப்போ fifteen thousand five hundred monthly pay பண்ணுறது ஒன் இயர் தான் பே பண்ணிட்டு செவன்டீன் இயர்ஸ் பே பண்ணால் எவ்வளோ க்ரோர்ஸோ எவ்வளோ பணம் வரும், அந்த பணம் ஃபிஃப்டியில் ரிட்டையர் ஆகி அடுத்த தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் என்ன பண்ண போகிறீங்க, ரிட்டையர்மெண்ட் ஃபிஃப்டியில் ஏன் ஆகணும், எதுக்கு ஆகணும், ரிட்டையர் ஆன பிறகு நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் என்ன பண்ண போகிறீங்க? Because நானே வந்து என்னோடய சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் இந்த கேஸ் ஸ்டடி பண்ணியிருந்தேன், ஒரு குட்டி ரீல். யூஎஸில் வேலை செஞ்சிருந்த இந்தியன் பெங்களூரில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஃபார்ட்டியில் ரிட்டையர் ஆகணும், ரிட்டையர் ஆகிட்டாங்க. Because யூஎஸில் கூகுளில் வேலை செஞ்சு நிறைய பணம் சம்பாரிச்சு இந்தியாவில் வந்து அந்த பணம் போதும்னு வந்துட்டாங்க. பட் வித்தின் அ மந்த் வந்து அவங்க she felt lonely. ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை விட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டார்ட் அப்லேயும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரிட்டையர்மெண்ட்ன்றது பணம் சேர்க்கறது, நான் நினச்ச பணம் வந்துருச்சுன்றதை தாண்டி அந்த லைஃப்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டீங்களான்னு டிஸ்கஷன் நிறைய பண்ணணும். ஸோ அது வந்து ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர்கிட்டயோ ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டயோ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்கள். இன்னொருத்தர் Dhanapal Kandasamy, thirty four years already. நான் வந்து ஒரு நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி இண்டெக்ஸில் ஆரம்பிச்சிருக்கேன் சார், nifty fifty இண்டெக்ஸ் ஃபண்டில் ஆரம்பிச்சிருக்கேன், அடுத்து வந்து ஒரு ஃப்ளெக்ஸி கேப்பில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்க. ஆரம்பித்தது ஓகே. இந்த ஃபண்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம். அடுத்து ஒரு ஃப்ளெக்ஸி கேப் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதுவும் பராக் பாரிக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் தாராளமாக ஆரம்பிக்கலாம். அகெயின் இதெல்லாம் ரெக்கமெண்டேஷன்ஸ், இதை வந்து எல்லாருக்குமே பொருந்துமா அப்படின்லாம் கிடையாது. இது வந்து கேட்ட கேள்விக்கு பண்ணலாமான்னா பண்ணலாம், இது வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஃபர்தர் டவுட்ஸ் இல்லைனா யார்கிட்ட கேட்டு பண்ணணும், ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு இல்லை ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சோஷியல் மீடியாவில் கொடுக்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு பெஸ்ட் பர்ஃபார்மிங் சாம்பிள்ஸு, இதெல்லாம் நல்லா இருக்குமா, இது நல்லாயிருக்கும் அப்படின்றது மட்டும்தான். பட் நீங்கள் ஃபர்தர் அனலைஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அகெயின் இன்னொரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பத்தாயிரரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அது ஆறு ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேயுமே வந்து twenty percent large cap, twenty percent வந்து index fund, Nasdaq index fund, mid cap, small cap, flexi cap எல்லாமே இருக்குன்னு சொல்கிறார். இப்போ ஃப்ளெக்ஸி கேப்லேயே பார்த்தீங்கன்னா மிட்டு ஸ்மாலு எல்லாம் வந்துருச்சு. அது இல்லாமல் ஃப்ளெக்ஸி கேப் தனியாக, அதுக்கப்புறம் நாஸ்டாக் இண்டெக்ஸ் ஃபண்ட். ஸோ ஒரு டென் தௌசண்ட் ருபீஸை ஓவர் டைவர்சிஃபிகேஷன் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவேன். இது பண்ணக்கூடாதா பண்ணலாமான்னா ஓவர் டைவர்சிஃபிகேஷன், அது மூலமாக எனக்கு ரிட்டர்ன் ஜாஸ்தியாக வருமானா கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான இது வந்து இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பிரித்து பிரித்து ரிஸ்க்கை குறைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதில் என்னோடய ஃபினான்ஷியல் கோல் என்ன, இது வந்து இந்த பணம் என்னை எதுக்காக தேவை, ரிட்டையர்மெண்ட்டுக்கா, ஸோ பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கா, இல்லை காலேஜ் போகிறதுக்காக லாங் டேர்ம்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னா, இல்லை ஒரு மூணு நாலு வருஷத்தில் வந்து வீடு வாங்க போகிறேன்னா, இந்த மாதிரி கேள்விகள் நீங்கள் கேட்டுக்கிட்டு அந்த கேள்விக்கு எனக்கு எவ்வளோ டைம் பீரியட், அஞ்சு வருஷத்தில் ஸ்கூல் முடிக்க போகிறேன்னா அப்போ எனக்கு காலேஜுக்கு எவ்வளோ பணம் வேணும், இன்னொரு பதினஞ்சு வருஷத்தில் எனக்கு ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன், எனக்கு பணம் வேணும், எவ்வளோ பணம் வேணும், அதுக்கு நான் எதில் போடலாம், இப்படி யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஃபினான்ஷியல் கோலுக்கும் மேபி ஒரு ஃபண்டை மட்டும் சூஸ் பண்ணுவீங்க. ஸோ ட்ராக் பண்ணுறது ஈஸி. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ டைவர்சிஃபை பண்ணிட்டீங்கன்னா மேபி இன்னொரு த்ரீ இயர்ஸில் இன்னொரு ten thousand twenty thousand investment அதிகப்படுத்தும் போது இன்னும் எவ்வளோ பிரிப்பீங்க, எவ்வளோ பிரிக்க முடியும் யோசிச்சு பாருங்கள். ஸோ ஓவர் டைவர்சிஃபிகேஷன் பண்ணுறதுன்றது வந்து I think நிறைய வீடியோஸில் நிறைய பிளாக்ஸில் பார்த்து பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கோலுக்கு பேஸ்ட் ஆன் அமௌண்ட்டு ஒரு ஃப ஒரு ஃபண்டை மட்டும் ஒரு ஸ்கீமை மட்டும் சூஸ் பண்ணி பண்ணுறது ட்ராக் பண்ணுற விதத்தில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ யோசிச்சு பாருங்கள். ஸோ லாஸ்ட் நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்குது அப்படின்னா ஏன் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், நீ உங்கள் போர்ட்ஃபோலியோ பற்றி கேட்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன ஆன்சர்ஸை ரிவ்யூ பண்ணி இந்த வீடியோ திருப்பி பாருங்கள். உங்களுக்கு அதே அதுவே பொருந்துற மாதிரி இருக்கலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கும் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே கேளுங்க. So that will be answering in next video. Thank you so much for வாட்சிங்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.